அன்பார்ந்த sri kuberun tv நேயர்களுக்கு கிருஷ்ணன் ராஜகோபாலன் காலை வணக்கத்தை அறிவித்துக் கொள்கிறேன். அன்பார்ந்த நேயர்களே, இந்த பங்குனி மாதம் ஒரு அருமையான மாதம்தான். ஒரு டேர்னிங் பாயிண்ட் எல்லாரும் கிடைக்கும். கிரகநாதர்கள் வந்து மீனத்தில் இருக்கும்போது சூரியன் இருப்பார் பங்குனி மாதன்றதுக்காக. சூரியன் கூடயே புதன் வக்கரமாகி உட்கார்ந்துருப்பார். அப்புறம் சுக்கிரன் இருப்பார். இதெல்லாம் நமக்கு எதுக்குன்னா, பாம்பு ராகு கூட இருக்குது. சூரியனோட பாம்பு இருந்தாலே பிரச்சனை தான். ஆனால் நம்மளை அப்பப்போ அரவணைச்சு காப்பாற்றுற அளவுக்கு இந்த புதனை சுக்கிரன் தான் பண்ண முடியும் அவர்கள். அதனால் இந்த புதன் வக்கரமாயினாலே பாம்பு அடக்கிறார் சர்பத்தை. அதே மாதிரி வக்கரமாயிட்டு கீழே இறங்கிடுவார். அப்புறம் கீழே சனீஸ்வரர் உட்காந்துருப்பார் கும்பத்தில். சனீஸ்வரர் இப்போதைக்கு போக போதில் அது இந்த விசுவாச வருஷம் வந்து மாசி மாதத்து வரைக்கும் 2026 அது வரைக்கும் கும்பத்திலேயே உட்காந்துருப்பார். அதனால் அந்த ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு இந்த குரு மீனத்துக்கு போனால் தான் ரொம்ப சௌரியம். அதனால் இது கவலைப்பட தேவையில்லை. கூடையே நமக்கு வேண்டியவங்களாம் இருப்பாங்க. அதனால் நமக்கு பொறுத்த வரைக்கும் நமக்கு வேண்டியது எல்லாம் கிடைக்கும். கொஞ்சம் அடுத்தவனை பார்த்துட்டு இந்த மாதிரி இருக்கேன்னு பயம் கொள்வது நம்ம வழக்கம். ஏன்னா அச்சம் பயம் வரும் நமக்கு எப்போதுமே. ஏன்னா எப்போதும் சமுதாயத்தில் எல்லாம் கலந்துருப்போம். இந்த நேரத்தில் நமக்கு சுதந்திரம் இருந்தாலும் இந்த நேரத்தில் கைப்பொருள் காணாமல் போகும், தொலையும், பாழாகும். இதெல்லாம் சர்வசாதாரணமாக நடக்கும் இந்த வருஷத்தில். வருஷம் முடியும் போது இவ்வளோ கிரகங்கள் நமக்கு இருக்காங்களே, சுக்கிரன் இருக்கார், புதன் இருக்கார், சூரியன் இருக்கார், எல்லாம் உட்காந்து ஒன்றா உட்காந்து கொடுக்க போகிறாங்கன்னு வச்சுக்காதீங்க. கொடுக்குறாங்க. நமக்கு அவ்வளோ சாமர்த்தியம் இல்லை. கொஞ்சம் சாமர்த்தியம் இருக்குது நல்லது. ஏன்னா செவ்வாய் வந்து கடகத்து பேர்ந்த உடனே அட்டம பார்வையை கும்பத்தில் இருக்கிற சனீஸ்வரனை பார்ப்பார். அது ஒரு பெரிய அட்வான்டேஜ். இன்னொன்று வந்து பின்னாடி குரு வந்து புது வருஷத்தில் மாறின உடனே நமக்கு ரொம்ப சௌரியம். மிதுனத்துலேருந்து அழகாக பார்ப்பார், சனீஸ்வரனை பார்க்குறார், ரொம்ப கவலை இல்லை. ஆனால் நம்ம பிரச்சனைகளுக்கு ஒரு பெரிய அருமருந்துன்னா ராகு புது வருஷத்தில் கீழே இறங்கிடுவார். அது வரைக்கும் நமக்கு வந்து சனியினோட ராகு பர்மனெண்ட்டாக இருப்பார். ஒரு வருஷம் 11 மாதம் வரைக்கும் இருப்பார் நமக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? ராகு துணையோடு வாழறோம். சர்ப்பங்கள் வளைவு இருக்குது. நமக்கு எப்படி சாமர்த்தியம் வாழணுன்றது கற்றுக் கொடுத்துருவார். கவலைப்பட வேண்டாம், சந்தோஷம். வேணால் மனசில் மொத்தம் நிம்மதி இருக்காது. பீஸ்ஃபுல் லைஃபு நமக்கு ஃப்ரீயாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நமக்கு ஒரு மனசுக்கு ஒரு திருப்தி கிடைக்கும். ஏதோ ஒரு வேகத்தில் கர்மமேன்னு ஆஃபீஸில் போய் வேலை செய்கிற மாதிரி மடமடான்னு எத்தையோ பண்ணிட்டு போயிட்டு இருந்தோன்னா லைஃப்பில் மனசில் ரொம்ப குடைச்சல் வரும், உடம்பு பாடி வரும். அதை நீங்கள் பகவானை பிடிக்கணும், நான் கையில் இல்லை. அதனால் எல்லா வசதியிலும் கொடுப்பான், எல்லாம் கொடுப்பான், உறவுகாரர்களும் எல்லாம் அனுபவிக்கலாம். ஆனால் என்ன பிரயோஜனம்? ஒட்டியும் ஒட்டான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொடுத்துட்றானே அப்படின்னு போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து உறவுக்காரங்களோட சந்தோஷமாக வாழறதுக்கு உண்டான முயற்சிகளை பண்ணுங்கள். நண்பர்களோட குற்றம் குறைய பார்க்காம இருங்க, அது போதும். ஏன்னா பெருசாக ஒன்றும் கிரகங்கள் மாற்றம் கிடையாது. செவ்வாய் கீழே வருவார், கடகத்துக்கு வருவார், வந்துட்டு அழகாக பார்ப்பார். பின்னாடி இருக்கிற சூரியனில் பார்க்கக்கூடிய அமைகள் சனியனும் பார்ப்பார், இந்த ராகு கீழே இறங்கிற உடனே புது வருஷத்தில் அவரையும் பார்ப்பார். ஸோ இத்தனை விஷயங்கள் இருக்குது. குரு மீனத்துக்கு போவார் புது வருஷம். அது வரைக்கும் அமைதியாக ரிஷபத்தில் இருக்கிற குருவும் மீனத்தில் இருக்கிற சுக்கராச்சாரியரும் ராசி பரிவர்த்தனை பண்ணுறாங்க. இதெல்லாம் நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணுறாங்க. சர்ப்பங்கள் இருக்கும்போது இவ்வளோ ப்ரொடெக்ஷன் கொடுக்குறாங்கன்னா அந்த சர்ப்பங்கள் அவங்கெல்லாம் இல்லைன்னா என்ன ஆயிருக்கும்னு யோசிச்சு பாருங்கள். குரு, சுக்கராச்சாரியார், புதன் ரெண்டு பேர் தான் சர்ப்பனுடைய கண்ட்ரோல் பண்ணக்கூடிய சக்தி அவளுக்கு இருக்குது, மற்றவங்களுக்கெல்லாம் கிடையாது. அதனால் வரும்போது நமக்கு வந்து தெம்பு, தைரியமாக நீங்கள் உலகத்தில் வாழ முடியும், நன்னா வாழ முடியும், ஒரு குறையும் இல்லை, பிரச்சனைகள் ஒன்றும் இல்லை. அடிக்கடி சனீஸ்வரர் வக்கரமாறுது, குரு வக்கரமாறுதுன்னு பயப்பட வேண்டாம். புது வருஷத்தில் இந்த பங்குனி மாதத்தில் நமக்கு தெளிஞ்சிருப்பே, நமக்கு தெளிவாக கிளியராக புரியும். அதனால் ஒரு பிரச்சனையும் கிடையாது. எல்லா தெய்வங்களையும் ஆராட்டுங்க, ஒன்று விடாதீங்க. ஏன்னா நமக்கெல்லாம் அவங்கெல்லாம் கூட இருக்கிறதுனால நல்ல தைரியமாக வாழ முடியும், நிம்மதியாக வாழ முடியும். இவ்வளோ காசு இருந்தாலே வாழ முடியும். எனக்கு அந்த அளவுக்கு நமக்கு கொடுத்துருக்காரு. ஏன் நம்ம நாட்டில் மாத்திரம் பணத்தை துண்ணூண்டு கொடுக்குறாரு, ஒன்றுமே கொடுக்க மாட்டேன்றாரு, நம்ம எப்படி வாழறதுன்னு கேட்பீங்க. மற்ற நாட்டில் பணத்தை கொடுத்துட்டு நாசமாக வச்சிருவார். நமக்கு அப்பப்போ இப்போ குழந்தைகளுக்கு கொடுக்குற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்தா தான் அவரோட ஒரு ரேப்போர்ட் இருக்கும் பகவான்கிட்ட. வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் பேங்க்கில் பணத்தை போட்டப்போ ட்ராப் பண்ணிக்கிறீங்கல்ல, சேஃப்டி செக்யூரிட்டி தேவையானது மட்டும் எடுத்தால் போதும். அந்த நிம்மதியை பகவானே அப்பப்போ கொடுப்பார். ஏன்னு கேட்கறதுக்கு நமக்கு அதிகாரம் கிடையாது. நம்ம நாட்டை பற்றி இப்படி தான். இனி ஒவ்வொரு இதுவாக பார்ப்போம். துளராசி நேயர்களே, இந்த பங்குனி மாதத்தில் பொறுத்த வரைக்கும் எந்த விதமான ஒரு பிரச்சனைகளுக்கெல்லாம் அனுகூலமாக இருக்கக்கூடிய நிலைமையில நீங்கள் சாதகமாக முடிச்சிருவீங்க. சுற்றி சுற்றி வளைச்சி வளைச்சி இப்படியே ஈட்டிகிட்டே போருக்கு, ஒரு காரியம் நடக்க மாட்டேன். கோர்ட்டு வர அது வேற, இம்சை பண்ணுறான், எக்ஸ்ப்ளாய்டேஷன் அதிகமாக இருக்குது, நான் முட்டாளாக இருக்கேன்னா எப்படி சாமர்த்தியம் நடந்துக்கு இதெல்லாம் தெரியல எனக்கு, எனக்கு மாத்திரம் ஏன் இப்படி அப்படின்லாம் புலம்பல் நிறைய இருந்து துலாத்துக்கு ஏற்பட்டால் இருக்கும். அது கவலைப்பட வேண்டாம், பகவான் கூட கையில் கை கூடவே இருக்கார், பயப்படவே வேண்டாம். அது எப்படி பகவான் கூட கையை இருக்காருன்னா, இந்த சுக்கராச்சாரியார் இடத்துல குரு வந்து உட்காந்துட்டார். குரு யார்? மூன்றாவது அதிகாரி. மூன்றாவது அதிகாரி அது பரவாயில்ல, மறைவு ஸ்தானத்தில் போகிறது தப்புன்னு இல்லை, ஆயிடுச்சு. இன்னும் நமக்கு சாமர்த்தியம் இல்லை. சாமர்த்தியம் நடக்கணும்னா மறைவு ஸ்தானம் பண்ணால் தான் பண்ண முடியும். சரி, அவர் துலாத்துக்கு அந்த குரு யார்? ஆறாவது அதிகாரி. மூன்றுக்கும் ஆறுக்கும் உள்ள குருவானவர் எட்டாம் இடத்துல உட்கார்ந்ததுனால மறைமுக ராஜயோகம்னு பேர்.
நமக்கு சாதகமாக ஒருத்தர் அமைஞ்சிட்டாருன்னா அவன் மறைவாக இருந்தால் என்ன? நேரடியாக பண்ணினார் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. மறைமுகமாக பண்ணும்போது சாதகமாக வருதா இல்லையா? அவ்வளோ நமக்கு வேண்டியது விஷயம், ரிசல்ட் ஓரியன்ட். ஸோ அந்த புதனான சொல்லக்கூடியவர் அந்த மாதிரி அமைப்பில் புதன் உட்கார்ந்துருக்கார். சுக்கராச்சாரியார் குருவும் வீடை மாற்றிட்டு இருக்காங்க. குரு வந்து நேரம் ஆறாம் நேரம் எனக்கு எட்டாம் வீட்டில் உட்காந்துட்டாரு, கோச்சாரத்தில் சிவத்தில் உட்காந்துருக்கார். அதனால தான் எனக்கு உண்மையே கிடைக்க மாட்டேன்னு சொல்லி தப்பு. குரு மறைவில் இருக்கணும். எப்போதுமே எவ்வளோ சம்பாதிச்சாலும் பிளாக் பண்ணி வைக்கிறதுன்றது பெரிய லெவலில் வழக்கம் உண்டு. பார்த்துருக்கீங்கள? பிளாக் அது BLOCK BLACK போட்டிருக்குங்க. ஏன்னா எக்ஸஸ் மணியை பேங்க்லேயோ அதுலேயோ போட்டானா நாளைக்கு கணக்கு கேட்பாங்களாம். அல்ல நான் கடன் கட்டானா என்ன பண்ணுறது, எவ்வளோ பணம், அதனால வந்து பிளாக் பண்ணுவாங்களாம். அந்த பிளாக் பண்ணாதபடிக்கு நிறைய பணம் வரக்கூடிய இதுக்கு அவங்க பிளாக் ஆகியிருக்காங்க. அவங்க பிளாக்கு மறைஞ்சா இருந்தால் தான் உங்களுக்கு பிளாக் வரும், உங்களுக்கு ரிலீஸ் ஆகும். இது ஆச்சரியமாக இருக்குது. ஆமாம், சாமர்த்தியமாக வாழ தெரியலன்னா சாமர்த்தியமாக அவங்க இருந்தால் தானே உங்களுக்கு கொடுக்க முடியும். புரியுது இல்லை உங்களுக்கு? புரியல. வெளிப்படையாக நீங்கள் இருக்கக்கூடாது, மறைமுகமாக இருக்கணும்னு சொல்லிட்டு அழைச்சின்னு போய் கொல்ல போகிறத அழைச்சின்னு போயிட்டு மறைமுகமாக உங்களை ஹெல்ப் பண்ணுறாங்க. அப்படியாவது புரியுதா? புரிஞ்சு சந்தோஷம்தான். ஸோ அந்த பிளாக் அந்த சொல்லக்கூடிய அந்த குருவும் சுக்கிரனும் வீடு மாற்றினால மறைமுகஸ்தானாதிபதிகளாக இருந்து தொடர்பு கொண்டு அழகாக உங்களுக்கு வேண்டிய காரியத்தை செஞ்சு கொடுக்குறாங்க. பருத்தியே புடவையாச்சு, புடவையே பருத்தி, வசனம் நல்லா பேச கற்றுட்ருக்கீங்கள, அது நெய்மையாக இப்போ உண்மையே நெய்யாகும். உங்களை லிஃப்ட் பண்ணி தூக்கி விட்டு செஞ்சு கொடுக்குற அளவுக்கு பண்ணுறாங்க. அந்த அளவுக்கு வாழ்க்கையில் வரக்கூடிய துளாராசினியர்களை இந்த ஒரு மாதத்தில் கம்ப்ளீட்டாக எக்ஸ்ட்ராடிக்ட் பண்ணி உங்களை கொண்டு வந்து நிறுத்துறான். குழந்தைகள், வீடு, குடும்பம், வசதி வாய்ப்புகள்லாம் எங்கேயோ போய் நாசமாக போயிட்டு இருந்தது. உண்மையிலே சொல்கிறேன், பாழாக போயிட்டு இருந்தது. ஐயோ என் குடும்பம்லாம் இப்படி இருக்கு, நான் என்ன பண்ணுவேன்? ஒருத்தரும் எப்படி இல்லாமல் நமக்கு சாமர்த்தியம் இல்லை, குழந்தைகளுக்கு ஒன்றும் புத்தி இல்லை, சாமர்த்தியம் இல்லை, இப்படியே இருக்குங்களே, பாழாக போயிட்டு இருக்கேன்னு நினச்சி புலம்புற தாய்மார்கள் கேள்விப்பட்டிருக்கேன். துலாத்தில் மாத்திரம் என்ன இருந்தாலுமே வாழ்க்கையில் சாமர்த்தியம் புத்திசாலி இருந்தால் தான் பிழைக்க முடியும். சாமர்த்தியம் இல்லாத வெறும்னா ஏதோ வாழ்க்கையை வாழ்ந்துருப்பானா ஆடு மாடு மாதிரி வாழ்க்கை இல்லை. இந்த வசனங்கள்லாம் நிறைய பேசுவாங்க, எப்படின்னு வெளியில் வர தெரில. ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய கொடுத்துருக்காங்கன்னா பயன்படுத்திக்கணும். இதோ அந்த பயன்படுத்தக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம புத்தி வழியாக அந்த மாதிரி செயல்படுத்துகிறோம். ஸோ துளாராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் குரு சுக்கிரனுடைய ராசி பரிவர்த்தனைன்றது மறைமுக தொடர்புகள் கொண்டு செயல்படக்கூடிய அமைப்பில் செயல்படுத்துகிறார். பண்ணும்போது உங்களுக்கு உங்களை அழைச்சின்னு சத்தம் போடாமல் கொல்லப்புறத்தில் அழைச்சின்னு போயிட்டு கவனிக்கிறார். சத்தம்னா வீட்டுக்குள்ள தனி ரூமில் அழைச்சின்னு போயிட்டு பத்திரமா இருக்குது. அந்த அளவுக்கு வசதி வாய்ப்புகளை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்குது. சொத்து விற்று இழந்தீங்கன்னா மறுபடியும் உங்கள்கிட்ட வந்துடும். வில்லங்கம் போய் முடிஞ்சு போய் உங்களுக்கு சாதகமாகிடும். அதே மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பாதி நிறுத்திட்டு கட்டாகி போய் கடன் அடைக்க முடியாத இருந்தால் உடனே அடை சரியாயிடும். நஷ்டத்துலேருந்து மீண்டும் நீண்டு யாரோ ஒருத்தர் கை கொடுத்து தூக்கி விட்டு நிம்ம லிஃப்ட் பண்ணுவார்.
பிஸ்னஸ் ஆங்கிளில் பிஸ்னஸ் ஆச்சு, பார்ட்னர் அது சரி, வியாபாரத்தில் பண்ணுறதும் சரி, அதே மாதிரி வேலைக்கு போய் வேலை செஞ்சுற பொது இடத்துல உங்கள் இடத்துலலாம் ஜீவனத்தில் கட்டாயி அவங்களை புகழ்படுத்தி குத்தம் குறை சமைச்சு வீட்டுக்கு அனுப்பிச்சிருப்பாங்க, இல்லை வேறு ஏதாவது டிபார்ட்மெண்ட் போட்டுருவாங்க, இல்லை அமுக்கியிருப்பாங்க. எக்ஸ்ப்ளாய்டேஷன் அதெல்லாம் மாறி போய் சீன் கிரியேட், உங்களுக்கு கௌரவம், புகழ், பெருமை, அந்த வேறு பெரிய பெரிய போஸ்ட்டு இதெல்லாம் நிறைய வருது. ஸோ நிறைய இடமாற்றம் இதெல்லாம் நிறைய கொடுக்குறாங்க. ஒரு கவலையும் இல்லை, பிரச்சனையும் இல்லை. ஆர்டிஸ்ட்டு பொறுத்த வரைக்கும் மறுபடியும் ரெக்கக்னைஸ் பண்ணுற அளவுக்கு பெரிய ஆளாகிடுவீங்க. இதெல்லாம் இருக்குது. இந்த மாதத்தில் உங்கள் இன்கம் ஏர்ன் பண்ணுறதுக்கு மல்டிபிள் இன்கம் ஏர்ன் பண்ணி ஆகணும். இப்படி வந்து கூட்டு உட்கார வச்சு பண்ணக்கூடிய ஒரு மாதம்தான் இந்த மாதம். கூட்டு உட்கார வச்சு இன்ட்ரடியூஸ் பண்ணி உங்களை உட்கார வச்சு உங்களை என்கரேஜ் பண்ணி வாய்ப்புகளை கொடுத்து இப்படி இப்படி பண்ணி என்ஜாய் பண்ணி லைஃப்பில் கொண்டு வாங்கணும்னு ஈர்த்து உட்கார வச்சு ஃபோர்ஸாக பண்ணி வைக்கிறார் பகவான் கிருஷ்ணன் புதன். அந்த அதுதான் இது மாதிரி செவ்வாயை கொண்டு நான் உட்கார வச்சிருப்பாருங்க. செவ்வாய் யாரும் உங்களுக்கு முக்கியமானவர்? சப்தமாதி தானே. எங்கே உட்காந்துருக்காரு? 10ஆம் வீட்டில் உட்காந்துருக்காரு. துலாத்துக்கு 10ஆம் வீடு சொல்லக்கூடிய கடகத்தில் செவ்வாய் உட்காந்துருக்கார். செவ்வாய் தனாதிபதி, சப்தமாதிபதி. ஜீவனத்தில் வந்து உட்காந்துட்டார்ல, ஜீவ சம்பந்தப்பட்ட இடத்துல 10ஆம் வீடு கர்மஸ்தானம் சொல்ல உட்காந்தா தான் உங்களுக்கு ஒவ்வொரு அடுத்தடுத்த ஸ்டேஜ் குடும்பத்தில் நடத்த முடியும், வெளியில் சமாளிக்க முடியும், வேலையை சமாளிக்க முடியும், போகிற இடத்துல அந்த இடத்துல நம்ம சமாளிச்சு நல்ல பேரோடு வாழ முடியும். நாலு காசு எதிர்பார்த்தவர் நஷ்டமாகாது, துஷ்டமாகாது, உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும், மன சந்தோஷமாக இருக்கும், உறவுகளில் சண்டை போடாது, ஒருமை ஒத்துமையாக இருக்குது, செய்ய வேண்டிய பணிகள்லாம் செய்ய முடியும். தடங்களில் ஒருத்தர் வேலை வாங்கிட்டு இருக்க முடியாது, நம்மளால் அவங்களா செஞ்சு குடிக்கணும். இதெல்லாம் எவ்வளவோ எதிர்பார்ப்பு ஒருத்தவனுக்கு இருக்குது. குறிப்பறிஞ்சு நமக்கா பண்ணி கொடுக்குறானே அப்படின்னு நினைப்பு எப்போ வரும்னே தெரியாது சமுதாயத்தில். குறிப்பறிஞ்சு நம்ம காரியத்துக்கு கெடுத்துட்டு போகிறான்னு சொல்லிட்டு அவன் பிச்சுன்னு போயிட்டு அவன் சாமர்த்தியமாக இருக்கான். இப்படி அவன் சாமர்த்தியம் தான் நீ முட்டாள அத்தனை நாளைக்கு இருப்ப. துலாத்தில் இதெல்லாம் வீக்னஸ் பாயிண்ட். இந்த வீக்னஸ்னால் போயிடும், எரேஸ் ஆகிடும். இல்லை எந்த நேரத்தில் கோபதாபப்படக்கூடாது, அதை விட்டுட்டு அந்த கரெக்டாக அது வர நேரத்தில் புத்தி கெட்டுரும், கெடுத்துட்டு பாழாயிடுது. ஏன்னா களத்தனம் செவ்வாய் சுக்கிரனுக்கு வேண்டியது தானே. ஆனால் புத்தியோடு செயல்படணுமே, அந்த நேரத்தில் கோட்டை விட்டுறாரு. இதெல்லாம் அந்த இன்வால்மெண்ட் தான் செவ்வாய் சனியை பார்க்க வச்சிருக்காரு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சனீஸ்வரன் பூர்வ புண்ணிய அதிபத்திரம் இல்லை, துலாத்துக்கு சனீஸ்வரன் பூர்வ புண்ணிய முதல்ல 4ஆம் வீட்டு அதிகாரி, சுகஸ்தானாதிபதி. 4ஆம் வீட்டு சுகஸ்தானம் மட்டும் இல்லை, விருத்திக்கு வரணும். படிப்பு, கல்வி, மேன்மை அதெல்லாம் இருக்குல்ல. தாய் வகை வகைகள் எல்லாம், மாமா வகையர்கள் எல்லாம் விருத்திக்கு வரணும். மாமா வகையர்கள் இதெல்லாம் சம்மந்தப்பட்ட இடம். ஏன் அது தோளோட தோள் போட்டு கை போட்டு தோளாக இருந்து கை கொடுக்கறது யாருன்னா தோளுக்கு நிகராக சொல்லுவாங்கல்ல பழமொழி, அந்த யாருன்னா மாமா வீடு மட்டும்தான். அந்த காலத்தில் பழமொழி இருந்திருக்கு. ஸோ அதெல்லாம் எல்லா வீட்டு ஃபங்க்ஷன் மாமன் முன்னாடி இருந்து தான் அந்த வீட்டில் பண்ண முடியும்.
ஒரு சகோதரி இருக்கான்னா அவருக்கு அவர் கூட அந்த படன் பிறந்த பையன் இருக்கான்னா அந்த சகோதரியுடைய கல்யாணம் மாமன் அவளுக்கு மாமனாகிடுறது இல்லையா? அதனால் அத்தை கூட இருந்து பண்ணணும். அது யாருன்னா கிருஷ்ணனுடைய மச்சான் இருக்கான் பாரு, சகோதரன். மச்சான் சொல்கிறது சுக்கராச்சாரியார், அந்த அம்மாவோட மகாலட்சுமியோட சகோதரர். அந்த சுக்கராச்சாரியாருக்கு நன்னா கிருஷ்ணன் நல்லா ஜால்ரா அடித்தா தான் ஒருவோட சோறு கிடைக்கும். பகவானுக்கே பாருங்கள், கிருஷ்ணனுக்கு லோலோன்னு அலையிறவருக்கு மகாலட்சுமி கண்ணை திறந்தா நமக்கு சோறு கிடைக்கும். அதனால தான் அவர் நெஞ்சிலே வச்சுருக்காரு, எங்கே நமக்கு கிடைக்காது போடும் போதுன்னு. ஸோ அந்த மெட்டீரியல் பெனிஃபிட் எல்லாம் கிடைக்கணும்னா அந்த சம்மந்தப்பட்ட விஷயத்தில் சுக்கராச்சாரியன் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறார். அதுக்கு தான் சொல்ல வந்தேன். இல்லைன்னா ஏதோ நமக்கு இவ்வளோ தான் கிடைக்கும் அப்படின்னு நீங்களாம் ஒரு பாக்கியத்தை வச்சுட்டு போடுங்கன்னு தெரியும் அவருக்கு, தெரியும். அந்த சாமர்த்தியம் இருந்தாலும் நிறைய வாங்கியிருப்பீங்களே, இன்னத்துக்கு பெரிய ஆளாயிருப்பீங்களே. அதனால் அந்த பாக்கியத்தை இந்த மாதம் வாலண்டரியாக அவரே செஞ்சு உங்களுக்கு ஏற்பாடு பண்ணுற அளவுக்கு தான் அந்த அமைப்பு இருக்குது. துலாத்தினுடைய நல்ல டைம் இது. இந்த மாதம் சர்ப்பம் கூடயே இருக்குது, பாம்பு. அதெல்லாம் என்ன, மகாவிஷ்ணு எதில் படுத்துட்டு இருக்காரு, கிருஷ்ணன் தான் டான்ஸ் ஆடுறாரு, காளிங்க எது வச்சு ஆடுறாரு, சிவபெருமான் இடுப்பில் கட்டின்னு இருக்காரு, முருகன் கட்டின்னு இருக்காரு, பிள்ளையார் அவர் சிவபெருமானோட பாம்பு வச்சுருக்காரு. அது நமக்கு இல்லை, அது நெட்வொர்க்கு, அவளுக்கு உண்ட நெட்வொர்க். நீங்கள் வச்சுருக்கல ஸ்டேட்டஸ், ரேடார் சிஸ்டம், அந்த சிஸ்டம் நெட்வொர்க்கில் எல்லாம் வச்சுருக்கோம்ல, அது அவள்து. இந்த பாம்புன்றது அந்த விஷயத்தை கொடுக்கக்கூடியது. அது அந்த பாம்பு அந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக கொடுத்தா தான் நமக்கு வரும். சும்மா சேட்டலைட்டு அங்கே கொண்டு சந்திர மண்டலத்தை வைக்கிறது, சூரியன் செவ்வாய் மண்டலத்தில் வைக்கிறதுன்னா அங்கே கொண்டு வச்சுட்டோன்னா வந்துருமா உங்களுக்கு? அதுக்கே இவ்வளோ கிடைக்குதுன்னா அவளுக்கு பர்மனெண்ட்டாக நெட்வொர்க் கையில் வச்சுருக்காரு பாருங்க. இல்லைன்னா நம்மளெல்லாம் முடியுமா உலகத்தை? அதுதான் சர்ப்பம். அதனால் கேப் இருக்குது ரெண்டுத்துக்கும். ஒரு பாம்பை ரெண்டாக ஏன் வெட்டுறாரு? இது கேப்பு, இடைவெளி. அதனால் அந்த சிஸ்டத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் வெரி ஃபாஸ்ட்டாக கொடுக்குறார். நம்ம வந்து எழுந்து செஞ்சு பண்ணி இந்த மாடுக்கு வாழை முறுக்கி ஏற்றுவானா, அப்போ அது ஏந்து உட்காந்துறதுலேருந்து அப்போ தான் பால் கறக்கும். பார்த்துருக்கீங்களா கையால் கட்டி? அந்த மாதிரி லெவலில் இந்த நம்மளை தூக்கி விட்டு காப்பாற்றுறார். இந்த மாதம் நிறைய கொடுக்குறார். துளாராசி நேயர்களை இந்த ஆப்பர்ச்சுனிட்டி நல்லபடியாக பயன்படுத்திக்கணும். மேலும் வந்து உங்கள் லாபாதிபதி சொல்லக்கூடியவரே இந்த துலாத்துக்கு பொறுத்த வரைக்கும் சூரியன் தான். அவரும் கூட உட்கார்ந்துருக்கார். எல்லாமே மறைமுகத்தை தொடர்பு கொள்ள அமைப்பில் இருக்குது. ஆறாம் வீட்டில் உட்காந்து சூரியன் விருத்தி கொடுத்தான்னா என்னமா கொடுப்பான்? ராகு ஆறாம் வீடு ராகு.
வழியை கொடுப்போம். அப்புறம் தான் ராகுக்கு இறங்க போகுது. சித்திரை வந்து இறங்கிடுவார் 13ஆம் தேதி. அது வரைக்கும் அவங்க இருக்கார்ல. ஆனால் அந்த புதன் தாங்கலை, சூரியனோடு இருந்தால் ராகு இருக்கிறது கெடுத்து விட்டுரும், பணம் வேற எங்கேயோ போயிடும். அது சத்தம் பண்ணாமல் எவ்வளோ நடுவில் ஃபோர்ஜரி பண்ணி நமக்கு வரதை கட் பண்ணிவிடுவோம். அதுக்காக வந்து புதன் வக்கரமாக இருக்கார். ஃபேவர் உங்களுக்கு ஏற்றாம ஃபேவரபுள் ஒரு நிலைமை வரணும்னா நீ கெட்டிக்காரனாகணும். நம்ம என்றைக்காவது கெட்டிக்காரன் ஆறுது நம்ம சொல்லுவோம், சொல்லிக்கலாம், முடியாது. அவர் இருக்க சொல்லி அவர் பண்ணி கொடுக்க போகிறார். போயிட்டு பாதர் அபவுட். நிச்சயம் இந்த மாதம் நல்ல இன்கம் பண்ணலாம், சம்பாதிக்கலாம். இன்னும் வருங்காலத்தில் பொற்காலமாக இருக்கும் சொல்லி. அது மட்டும் இல்லை, விருத்திகள் வருது மட்டும் இல்லை, பூர்வ புண்ணியம் உங்களுக்கு எப்போதுமே பாருங்கள். நீங்கள் சனீஸ்வரன் தான். சனீஸ்வரன் பாம்போடு இருக்கிற அளவுக்கு இருக்குது. இப்போதைக்கு சனி ராகு அங்கே இருக்கான். இந்த ராகுக்கு எதுவும் எப்போ கீழே இறங்கும். சனீஸ்வரன் போய் மேலே போகலாம்ல, அது அடுத்த வருஷம்தான் போகிறது, 2026. ஐயையோ, இப்போ ஒன்றும் போகவே போகிறதில்ல. சனி மாசி மாதம் விசுவாச வருஷத்தில் போகிறாரு, 22ஆம் தேதி, மாசி 22ஆம் தேதி, 28 மார்ச் மாதம் இன்னும் போகிறார் அடுத்த வருஷம். ஏ அப்பா, ஆனால் இப்போ ஒன்றும் போகிறத ஐடியா இல்லை. சரி, குரு போயிருந்துடுறார், அது போதும் உங்களுக்கு. குரு நட்டபடியாக பிரிஞ்சு மிதுனத்துக்கு வந்துடுவார் சித்திரை மாதத்தில். அதுக்குள்ளே பொருட்களை சுக்கராச்சாரியருக்கு உடனே மாற்றி கொடுத்துட்றாரு. ஒன்று நீயா கொடுக்கணும், இல்லை நானாக எடுத்துக்கணும். அது எப்படி சௌரியம்? நீயா கொடுக்க மாட்டேன் எனக்கு தெரியும், அதனால தான் நான் உங்கள் வீட்டில் வந்து உடனே இங்கே உட்கார வச்சுட்டேன். ஏன்னா அந்த வீடு பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானம் பெரிய, அது இந்த எட்டாம் வீடு ஸ்தானம். குரு எட்டாம் இடத்துல இருந்தால் கொடுக்க மாட்டான்னு தெரியும். நான் அங்கே போய் உட்காந்ததுனால மொத்தமாக 50-50 எடுத்துப்போம், அவ்வளோதான். சுக்கிரன் உச்சம் இல்லையாங்க. ஸோ இதெல்லாம் அந்த அமைப்பெல்லாம் கொடுத்து சத்தம்னா வாங்கிட்டு ஷேர் பண்ணிக்கிறாரு. அவ்வளோ அமைப்பில் இருக்குது. அது அந்த அமைப்பெல்லாம் இருக்கும்போது சத்தம் பண்ணாமல் மறைவு ஸ்தானத்தில் கொடுக்கும்போது நேர்மையாக கொடுத்தா நமக்கு அந்த ஞாபகம் இல்லை. நான் பிஸ்னஸ் மேன் பார்த்தான்னா துலாம் பிஸ்னஸ் மேன் ஆகிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் ஒரு மார்க்கெட்டிங் நிறைய பிடிப்பாங்க, ஆனால் பிஸ்னஸ் இவங்களால் பண்ண தெரியாது. ஏன்னு கேட்டேன்னா ஒரு கலை அட்ராக்ஷனோ செவ்வாய் சப்தம், சுக்கிரன் செவ்வாய். ஆனால் அதே சுக்கிரர் செவ்வாய் என்ன ஒத்துழைச்சாலும் அதே சுக்கிரர் அவருக்கே நாசம் பண்ணிவிடுறாரு, பாழாக்கிடுறாரு. அதனால தான் அந்த துலாத்தை பொறுத்த வரைக்கும் கலைஞர்கள், இந்த துலாத்தில் பிறந்த கலைஞர்கள் யாராக இருந்தாலுமே எந்த லெவலில் வந்தாலுமே ஒரு ஸ்டேஜுக்கு பிறகு அதான் சாதாரண மனுஷன் மாதிரி ஆகிடுவாங்க, ஒன்றுமே பண்ண முடியாது, எடுபடாத போயிடுறது. எதுக்கு சொல்கிறேன்னா, எல்லா விஷயத்திலும் கெட்டிக்காரன அனுபவம் சாந்தி எல்லாம் இருந்தாலும் அதே சுக்கராச்சாரியார் துலாத்தில் இருக்கும்போது சுத்தமாக ஜீரோ ஆகிடுறார். அதுதான் பிரச்சனை. தான் செவ்வாய் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறதுனால ரொம்ப வேண்டிய செவ்வாய் சுக்கிரனுக்கு பொறுத்த வரைக்கும். அதனுடைய செவ்வாயினுடைய இதனால தான் அதனோட ஆற்றலை வெளியில் கொண்டு வர முடிகிறது. நம்மளுடைய ஆற்றல் வெளியில் கொண்டு வந்தால் மற்றவங்க அதை ரசிக்கணும், அனுபவிக்கணும், கொள்ளணும், உபயோகப்படுத்திக்கணும். அது அந்த ஒரு நிலைமை வர்றதுக்கு காரணமே செவ்வாய் தான். அதான் சப்தமாதிபதி செவ்வாய் வச்சுருக்காரு. அதே சப்தமாதி செவ்வாய் தான் ரிஷபத்துக்கு இருக்குது. ஆனால் இந்த மேஷ செவ்வாய் இவ்வளோ அதிகமாக செய்யும். கடத்தத்தினுடைய ஹேண்டு அப் ஹேண்டாக இருக்கும் துலாத்துக்கு. அது அனுகூலமான முறையில் அப் ஹேண்டாக இருந்ததுன்னா சந்தோஷம். அது பண்ணுறதுன்றது போது அதிலே மூழ்கி போயிடுறது. அதனால் வந்துட்டு எடுபடாத போயிடுறது. ஒரு காரியம் சாட்சிக்கணும், நீ அதிலே மூழ்கி போயிட்டேன்னா நாசமாக போயிடும். மூழ்கி போகாமல் நடிக்கணும். நடிச்சிட்டான்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த மெயின்டைன் பண்ணலாம். நீ மூழ்கி போயிட்டேன்னா you are the loser. மற்றவங்களை முழுக வச்சிட்டான்னா நீ மேலே ஏறி கொடி உட்காந்துக்கலாம், கோபுரத்தில் உட்காரலாம். இது பிஸ்னஸ் மேன் சொல்லக்கூடிய, நான் சொல்லலை பாரு, டெக்னிக்கல் மெக்கானிக்கல். அதனால் சாமர்த்தியம் வேணும், அன்பு பாசம் பண்பு கலை எல்லாம் காட்டி அனுபவிக்கலாம், நன்னாவே இருக்கும். அதுக்காக உன்னை இழக்க வேண்டாம் வாழ்க்கையில். அதெல்லாம் இத்தனை விஷயங்கள்லாம் இந்த மாதம் உங்களுக்கு ஒரு பெரிய பொற்களஞ்சமாக உங்களுக்கு கொடுக்குறார். ஸோ நல்லா அனுபவிங்க. துலாத்தனுடைய அனுபவிக்கிற காலத்தை பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் நம்பவே மாட்டேங்க. இந்த மாதம் இந்த அதாவது மார்ச்சிலேருந்து April, March 15 April first week வரைக்கும், செகண்ட் வீக் வரைக்கும் வரும். இதெல்லாம் பார்த்து புது வருஷம் பிறக்கிறதுக்கு முன்னாடி அது வரைக்கும் ஃபுல்லாகவே எல்லாம் ஏறுமுகம்தான். படிக்கட்டில் ஏறல, லிஃப்டில் போகிறீங்க அப்படி சொல்லி வாழ்த்தி அமைகிறேன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.